Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா முறுக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க, அரிசி உளுத்தம்பருப்பு போட்டு சூப்பரான முறுக்கு செய்யலாம். எங்கள் அம்மா கைப்பக்குவத்தில் எங்கள் அம்மா செஞ்ச முறுக்கு வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ப முதல்ல அரிசியை தேவையான அரிசியை கழுவி நல்லா ஊற வச்சு காய வச்சுக்கணுங்க. நல்லா மொறு மொறுன்னு காயணும். காஞ்ச அரிசியை மிஷினில் கொடுத்து அரைக்கணுங்க. அரிசி கூட உளுத்தம்பருப்பு முந்நூறு கிராமு, காஞ்ச மிளகா ஒரு நூறு கிராமுங்க. இந்த அரிசி ஒரு மூணு கிலோ அரிசி இருக்குங்க. மூணு கிலோ அரிசி முந்நூறு கிராம் உளுத்தம் பருப்பு வறுத்து அரைக்கணுங்க. காஞ்ச மிளகா வெயிலில் காய வச்சு இது மூணுத்தையும் சேர்த்து மிஷினில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதை கலந்து எடுத்துக்கலாங்க. சுடு தண்ணியில் உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் பாதி தான் நாங்கள் பிசைஞ்சிருக்கோம். அதுக்கப்புறமா பாதி பிசைஞ்சிக்கலான்னு அம்மா பாதி பிசைஞ்சாங்க. மிச்சம் இருக்கிற மாவை பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டு வரணும் மிஷினில் கொடுத்து. அப்போ தான் முறுக்கு பிழியறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க. உங்களில் அரிசி மாவு முறுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. நாங்கள் ஊருக்கு வரும்போதெல்லாம் எங்கள் அம்மா இதை செஞ்சு கொடுப்பாங்க. வாங்க, அடுப்பு மேலே எண்ணெய் ஊற்றி வைக்கலாம், காயட்டும். செக்கில் ஆட்டின சுத்தமான கடலை எண்ணெய்ங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. கிராமத்துலலாம் இந்த மாதிரி ஏதாவது சுடும்போது அடுப்பில் வச்சு தாங்க சுடுவாங்க. இந்த டேஸ்ட்டு ரொம்பவே பிடிக்கும். யாருக்கெல்லாம் அடுப்பில் செய்கிற டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ரொம்பவே அடுப்பில் ஈஸியாக சீக்கிரமாக வே வேகுங்க. எதுவாக இருந்தாலும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இரும்பு கடாயில் செய்யும் போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஏதாவது இந்த மாதிரி சுடும்போது இந்த இரும்பு கடாயி யூஸ் பண்ணுவாங்க ஊர்லெல்லாம். அதுக்கப்புறம் இதை கழுவி பின்னாடி பக்கம் சாணம் தடவி, மாட்டு சாணம் தடவி எடுத்து வச்சிடுவாங்க. அப்போ தான் சட்டி துரு பிடிக்காமல் நல்லா ரொம்ப நாளைக்கு உழைச்சி வருங்க. அடுப்பை நல்லா பற்ற வச்சாச்சு. அடுப்பில் ஃபுல்லாக வெறுவு வச்சா தான் நல்லா சீக்கிரமாக எண்ணெய் காயும். நல்லா எண்ணெய் காஞ்சாதான் முறுக்கு பிழிஞ்சு விட்டால் நல்லா வெந்து வருங்க. பாருங்கள், இந்த அச்சு அச்சில் முறுக்கு பீரை தட்டு சின்ன தட்டு போட்டுட்டு மாவை அதில் சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு ஒரு ஜல்லி கரண்டியை கீழே வச்சுட்டு அதில் நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க இதில் பிழிஞ்சு விட. ஒரு தடவை ஃபில் பண்ணால் அஞ்சு இல்லை ஆறு முறுக்கு வருங்க வருங்க. இதில் ஃபில் பண்ணி எடுக்கும்போது இந்த மாதிரி மாவை எடுத்து இந்த அச்சில் போட்டுக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அச்சில் போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கணுங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க இதில் வச்சு பிழியறதுக்கு.
ஒரு பக்கம் வெந்ததும் முறுக்கு இந்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாங்க. திருப்பி விட்டதும் அந்த பக்கம் நல்லா வெந்ததும் எடுத்துக்கலாங்க. முறுக்கு எப்படி வெந்ததுன்னு தெரிஞ்சிக்க முறுக்கோட சலசலப்பு குறைஞ்சிடுங்க எண்ணெயிலேருந்து. முதல்ல விட்டதுமே சலசலன்னு சவுண்டு வரும். நல்லா வெந்து முடிஞ்சதும் சலசலப்பு குறைஞ்சிடும். வெந்துச்சுன்னு அர்த்தங்க. எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பரான அரிசி மாவு முறுக்கு ரெடிங்க. இன்னொரு தடவை எங்கள் அம்மா பிழிஞ்சு வர்றாங்க பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக பிழிஞ்சு வர்றாங்க. யாருக்கெல்லாம் அரிசி மாவு பிடிக்கும், ஊருக்கு போனால் அம்மா கிட்ட கேட்டு செய்ய சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஈஸியான அரிசி மாவு முறுக்கு, எங்கள் அம்மா ஸ்டைல் முறுக்குங்க ரெடிங்க. பாருங்கள் எவ்வளோ பொறு பொறுன்னு இருக்குன்னு. இதை நல்லா ஆற வச்சு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா பத்து நாள் ஆனாலும் கெடாதுங்க. பத்து பாஞ்சு நாள் ஆனாலும் கெடாது, வச்சு சாப்பிட்லாங்க. பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி மாவு முறுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அம்மா செஞ்சால் நிறைய செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அக்கா தங்கச்சிங்களுக்கெல்லாம் கொடுத்து விட நிறைய செய்வாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, bye.